கர்த்தருடைய அன்பு மேலான அன்பு, அது பரிசுத்தமான அன்பு, மாம்ச கலப்பில்லாத அன்பு. அதை நாம் புரிந்து கொண்டு, கர்த்தருடைய அன்பை நாம் புரிந்து கொண்டு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நடக்கும்போது நம்முடைய துன்பங்களுக்கு நாம் விலகி காத்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல். இந்த வேத பகுதியை தியானிப்பதற்கு முன்பாக ஒரு சிறு உதாரணத்தை பார்ப்போம். 5 வயது உடைய சிறுவன், அவன் குறும்பு செய்து கொண்டே இருக்கிறான் பள்ளியில். அப்பொழுது அவனுடைய ஆசிரியர் அவனை அடித்து ஒரு சிறு தண்டனை கொடுத்து அவனை திருத்துகிறார்கள். பெரிய ஆளாக வருகிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையையே அந்த ஆசிரியர் மாற்றி அமைக்கிறார் கண்டித்து நடத்துவதினால். அப்படி இருக்க ஒரு ஆசிரியரும் மனிதரே, அவருக்கே அப்படி ஒரு நல்லெண்ணம் இருக்குமானால் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நம்மை படைத்த சிருஷ்டிகர்த்தா, நம்முடைய பரம தகப்பன், அவர் நாம் தவறு செய்யும் போது நம்மை கண்டித்து வழி நடத்த அவருக்கு உரிமை இல்லையா? நம்மை படைத்தவர், நம்மை சிருஷ்டித்தவர், நம்மை உருவாக்குகிறவர், நம்மை காப்பாற்றுகிறவர், நமக்கு நித்தியத்தையும் கொடுக்க போகிறவர் அவர்தான். அதற்கு பின்பும் நம்மை பாதுகாக்க போகிறவரும் அவர்தான். அப்படி இருக்க அவர் விரும்புகிற பரிசுத்தம் நமக்குள் இல்லாமல், நாம் கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தைக்கு அடங்காமல் திரியும் போது கர்த்தர் நம்மை கண்டித்து வழி நடத்துகிறார். அதை நாம் தவறென்று சொல்ல முடியாது. அந்த கண்டிப்பு என்பது சில நேரம் வார்த்தைகளாக இருக்கிறது. அதில் நாம் அடங்காமல் மீண்டும் மீண்டும் மனம் திரும்பாமல் இருக்கும்போது கர்த்தர் நமக்கு தண்டனைகளை, கஷ்டங்களை கொடுக்கிறார். ஒன்று வியாதியாக வரலாம், பணம் போன்ற பற்றாக்குறைகள் இருக்கலாம், அல்லது பிரச்சனைகள், பட்டயம், சண்டை போன்ற காரியங்கள் வரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது அந்த மனிதர் அவன் அப்படிப்பட்ட துன்பங்கள் வரும்போது நம்முடைய மனம் இளகி நம்மை நாம் தாழ்த்தி நாம் யோசிக்க தொடங்குகிறோம். முக துக்கத்தினாலே இருதயம் சீர்படும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி துக்கமான துயரமான காரியங்கள் நமக்கு ஏற்படும் பொழுதுதான் நாம் சிந்தித்து நம் வாழ்க்கையை ஆராய தொடங்குவோம். அப்பொழுது நாம் செய்கிற தவறுகள், நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருடைய கட்டளைகளை எந்தெந்த விஷயங்களில் மீறி நடந்திருக்கிறோம் என்பது நமக்கு புரியும். அப்படி நாம் புரியும் போது உடனே கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினால் நிச்சயம் கர்த்தர் அந்த கஷ்டங்களிலிருந்து நமக்கு விடுதலை தருவார். இப்படி நாம் கர்த்தரிடத்திலிருந்து, நம் துயரங்களிலிருந்து, நம்ம கஷ்டத்திலிருந்தும் விடுதலையை பெற்றுக் கொள்ளலாம். இப்படி இருக்க இதுவே நமக்கு ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான வழியாய் இருக்கிறது.
நாம் நினைக்கிறோம், சில நேரங்களில் வியாதிகள் வரும், என்ன மருத்துவம் செய்தாலும் அது குணமாகாது. சில பிரச்சனைகள் வரும், எவ்வளவுதான் சம்பாதித்து பணம் கட்டினாலும் அது கடன் அடையாது. சில நேரங்களில் சில பிரச்சனைகள் வரும், சண்டைகள் வரும், அதை தீர்க்கவே முடியாது, தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். என்ன செய்வதென்றே தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் முழுவதும் கர்த்தருடைய கோபத்தினால் வருவது என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் இன்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்தே வருகிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. நாம் என்ன செய்கிறோம் என்பதை எப்பொழுதும் கர்த்தர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மளை காவல் புரிகிறார். சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும், நான் விடியற் காலத்து செட்டைகள் எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரத்தில் போய் நான் அங்கே தங்கினாலும் கர்த்தாவே நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்றும் சொல்லியிருக்கிறது. கர்த்தர் எவ்வளவு நம்மை கவனிக்கிறார், நம்மை எவ்வளவு கவனித்துக் கொண்டிருக்கிறார், எந்த அளவுக்கு இணை பிரியாமல் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை கவனிக்க வேண்டும். சிறு குழந்தையை பெற்ற தாய் குழந்தையை கவனித்துக் கொண்டே இருப்போம். அந்த பிள்ளைகள் கொஞ்சம் வளர வளர நாம் சற்று விலகுவோம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அவர் நம்மால் முடியாது. தொடர்ந்து ஒரு குழந்தையை முழுவதும் எப்பொழுதும் கூட இருந்து தாயால் பார்த்து கொள்ள முடியாது ஆயுள் முழுவதும். ஆனால் கர்த்தரால் முடியும். கர்த்தரால் மட்டுமே முடியும். கோடிக்கணக்கான தாய்கள் சேர்ந்தாலும் அவருடைய அன்புக்கு ஈடாகாது. அந்த தாய் அன்பையே கர்த்தருடைய அன்புக்கு ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு பெரிய அன்புடையவர் ஆண்டவர். அப்படி இருக்க கர்த்தருடைய அன்பு மேலான அன்பு, அது பரிசுத்தமான அன்பு, மாம்ச கலப்பில்லாத அன்பு. அதை நாம் புரிந்து கொண்டு, கர்த்தருடைய அன்பை நாம் புரிந்து கொண்டு அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு நடக்கும்போது நம்முடைய துன்பங்களுக்கு நாம் விலகி காத்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்குமானால் உடனே மனம் திரும்புவோம். நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய கட்டளைகளுக்கு மீறி அவருக்கு விரோதமாக எதிர்த்து நாம் நடந்தால் கர்த்தர் என்ன சொல்கிறார்? நானும் அவர்களை எதிர்ப்பேன் என்கிறார். அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார் நம்முடைய பிதாவாகிய தேவன். அவர் நாம் என்ன செய்தாலும் அதை நாம் கர்த்தரை நாம் மதிக்கவில்லை என்றால் அவர் நம்மை மதிக்க மாட்டார், தூக்கி போட்டு விட்டு போய்விடுவார். அவர் பெரியவர், அதை நாம் எளியவர்களாய் இருக்கிறோம். நாமே அப்படி திமிராக நடந்தால் அவர் நம்மை கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை புரிந்து கொண்டு பயபக்தியோடு இருக்க வேண்டும். அவர் தேவன், நாம் சாதாரண மனிதர்கள். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு மரியாதை செலுத்தி அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடக்காவிட்டால் அவருக்கு விரோதமாக எதிர்த்து அவருடைய வார்த்தையை மீறி நடப்பது அவருடைய எதிர்த்து நடப்பதற்கு சமம். அப்படி நாம் செய்தால் கர்த்தரும் நம்மை எதிர்த்து நடப்பாராம். அவர் நம்மை உதவ மாட்டார். நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் அவர் எதிர்த்து நிற்பார். அவர் எதிர்த்து நின்னால் நம்மால் எப்படி தப்பிக்க முடியும்? வாய்ப்பே இல்லை. கர்த்தருடைய முகம் நமக்கு விரோதமாக இருந்தால் நம்முடைய சத்துருக்கள் நம்மை ஜெயிப்பார்கள்.
அவர்கள் நம்மை ஆளுகை செய்ய வருவார்கள், அவர்கள் நம்மை கொடுமைப்படுத்துவார்கள், நம் எதிரிகளிடையே நாம் ஒப்பு கொடுக்கப்படுவோம். எகிப்தில் என்ன நடந்தது? இஸ்ரவேலரின் வரலாற்றை பார்க்கும்போது அவர்கள் யோசேப்பையாவை கொடுமைப்படுத்தினார்கள், அடிமைப்படுத்தினார்கள். யோசேப்பையாவுடைய சிறு வயதில் அவருடைய சகோதரர்கள் கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவரை விற்று போட்டார்கள். விளைவு என்ன நடந்தது? அதன் முடிவில் யோசேப்பையா அந்த தேசத்திற்கே எகிப்திற்கே அதிபதியானார். ஆனால் 400 வருஷம் அங்கு இஸ்ரவேலர்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இவர்களை யோசேப்பையாவை அடிமைப்படுத்தினார்கள். யோசேப்பையாவை அவர்கள் அடிமையாக விற்று போட்டார்கள். 13 வருடம் கொடுமை அனுபவித்தார். 430 வருடம், சுமார் 400 வருடம் இஸ்ரவேலர்கள் கொடுமையை அனுபவித்து அடிமையாக வாழ்ந்தார்கள் எகிப்தில். கர்த்தர் பழி தீர்த்தார் அவர்கள். அதற்கு பின்பும் அவர் வனாந்திர பயணத்தில் அவர்களை காப்பாற்றி கொண்டு வரும்போதும் மீண்டும் அடாவடித்தனம் பண்ணினார்கள். அவர்கள் அடங்கவில்லை கர்த்தருக்கு. நாம் இன்று செய்வது போல கர்த்தரை நாம் எதிர்த்து நின்று அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அடங்காமல் நாம் திரிவது போல, அதனால் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு ஐயோ எனக்கு வியாதி வந்தது, ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, எனக்கு இந்த பற்றாக்குறை வந்தது என்று நாம் புலம்பிக் கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மனம் திரும்பாமல் இருப்பது பலன் தராது. நாம் மனம் திரும்பி ஜெபிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், பின்பு அந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஆசீர்வாதம் வரும். இதை நாம் புரிந்து கொண்டு கர்த்தர் நீதி உள்ளவர் என்கிற பயம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்கு தேவை. இதுதான் இந்த காலத்தில் மனிதர்களிடம் இல்லை. கர்த்தர் அன்பானவர் அன்பானவர் என்று சொல்லி அன்புக்கும் கனிவுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வதில்லை. அன்பு கண்டிக்கும், அடிக்கும், உதைக்கும், எல்லாம் செய்யும். அன்பு சகலத்தையும் தாங்கும். ஆனால் அதே சமயத்தில் சகலத்தையும் தாங்கி கொண்டு நம்மை திருத்தவே, நம்மை கொன்று போட மாட்டார். நம்மை நரகத்துக்கு தூக்கி எறியாமல் இருப்பதே அவருடைய அன்பு. அவர் சகலத்தையும் பொறுத்து கொண்டு நம்மை அடித்து உதைத்து திருத்தி நம்மை பரலோகத்திற்கு சேர்த்துக் கொள்கிறார் அல்லவா? அதற்கு பெயர் தான் அன்பு. கிருபை என்பது அவர் கொடுக்கிற அடிகள் தான் நமக்கு கிருபை. அவர் நமக்கு கொடுக்கிற கஷ்டங்கள் தான் கிருபை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கிருபை என்றால் மடியில் வைத்து தாளாட்டுவதில்லை, ஒரு அடி போட்டு திருத்தி நம்மை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வது. கிருபை இல்லை நீதி செலுத்துவது என்றால் அப்படியே போ, நீ உனக்கு ஒரு துன்பமும் இல்லை என்று உலக வாழ்க்கையில் சுலபமாக ஜாலியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முடிவோ நரகாக்கினையாய் இருக்கும். அதுதான் தண்டனை, கிருபையற்ற நிலை, நீதியை செலுத்துவது. கர்த்தர் நம்மேல் கிருபையாய் இருந்தால் நம்மை அடிப்பார். நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரும், போராட்டங்கள் வரும். தயவு செய்து மறக்க வேண்டாம். அதுதான் நமது நன்மை. நம்முடைய நன்மைக்கு அடித்தளமே நாம் நல்வாழ்வு வாழப்போகிறோம் என்பதற்கும் இவ்வுலக வாழ்க்கையில் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கும் அடித்தளமே கர்த்தருடைய கரங்களால் அடிபடுவதே. கர்த்தர் நம்மை அடித்தால், நமக்கு ஒரு துன்பத்தை கொடுத்தால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவோம், நன்றி செலுத்துவோம். அவருடைய கரங்களால் அடிபடுவது நம்மை காப்பாற்றுவதற்கு. நம் ஜீவன் போகாது, நரகத்திற்கு செல்லாது, நித்திய ஜீவன் நிச்சயம் உண்டு. அதை மறந்துவிட வேண்டாம். நமக்கு வருகிற துன்பங்கள் நம்மை காப்பாற்றுவதற்கு, நமக்கு வருகிற வியாதிகள் நம்மை காப்பாற்றுவதற்கு, நம்முடைய பிரச்சனைகள் நம்மை காக்கிற ஆயுதங்களாய் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு மனம் திரும்பி நம்மை தாழ்த்துவோம். நம் இருதய மேட்டிமையை தூக்கி போடுவோம். கர்த்தருக்கு விரோதமாக செயல்படக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாக செய்யக்கூடாது. பாவத்தை விட்டு விலகுவோம். கர்த்தருடைய வார்த்தைகளை மீறி நடக்கிற செயலை மறந்து போவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் மட்டுமே நம்முடைய இருதயத்தில் நினைவாக இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது நம் ஆசீர்வாதத்தை மட்டுமே பெற்றுக்கொள்வோம். அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் போதுதான் கர்த்தர் சொல்லுகிறார், பகைஞர்கள் இல்லாமலே நம்மை யாரும் விரட்ட மாட்டார்கள், ஆனால் நாம் ஓடுவோமோ? பயந்து பயந்து கொண்டு, நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஆனால் பயந்து நடுங்கி கொண்டு நம் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருப்போம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வருமா? கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடக்கும்போது, அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கீழ்ப்படிந்து நடக்காமல் இருக்கும்போதுதான் இப்படிப்பட்ட துன்பங்கள் வரும். ஒருவேளை இப்படிப்பட்ட துன்பங்கள் நம் வாழ்க்கையில் இருந்தால் உடனே கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு திருந்தினால் விடுதலை கிடைக்கும். அப்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவரை கோபமூட்டி கொண்டே இருந்தால் அவர் சொல்லுகிறார், வானம் உனக்கு இரும்பாகவும் பூமி உனக்கு வெண்கலமாகவும் மாறும் என்று. இரும்பை போல வானம் கடினப்பட்டு போகும். அப்படி என்றால் மழை கொடுக்காது என்று பொருள், பஞ்சம் வரும். பூமி வெண்கலமாய் மாறும் என்றால் உறுதியாகிவிடும். மண் பூ போல சாஃப்டாக இருந்தால்தான் அதில் செடி முளைத்து நன்றாக விவசாயம் நடக்கும். அப்படி இருக்க வேண்டும் என்றால் மழை வேண்டும். அப்படிப்பட்ட மழை தரமாட்டேன், பஞ்சம் வரும் என்று சொல்கிறார். ஒரு தேசத்தில் பஞ்சம் வருகிறது என்றால் அது கர்த்தருடைய கோபமே தவிர வேறில்லை. வானம் இரும்பாகவும் பூமி வெண்கலமாகவும் மாறும். அதனால் அது எந்த விதமான பஞ்சமாய் இருந்தாலும், விளைச்சல் மட்டுமல்ல, எல்லாவித பஞ்சங்களுக்கும் பற்றாக்குறைகளுக்கும் கடன்களுக்கும் காரணம். இன்றும் உலக நாடுகளை நாம் ஆராய்ந்து பார்த்தால் எந்த தேசம் கர்த்தருடைய கட்டளைகளின்படி சட்டத்திட்டங்களை வகுத்து அதன்படி நடக்கிறார்களோ அவர்கள் செழிப்பாய் இருப்பார்கள். கர்த்தருக்கு விரோதமாக, கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தருக்கு பயப்படாமல் வாழ்கிற தேசம் எப்பொழுதும் கடன்பட்டு கடன்கார நாடுகளாக, பஞ்சம் உள்ள நாடுகளாக, மற்ற நாடுகளிடம் கையேந்துகிற நாடுகளாக தான் இருக்கும். இது தேசத்திற்கும் பொருந்தும், பொருந்தும், தனி மனித வாழ்க்கைக்கும் பொருந்தும். அது மட்டுமல்லாமல் விவசாய நிலத்தில் செழிப்பு இருக்காது. அது நாம் விவசாயம் செய்வோம், ஆனால் அதில் பூச்சிகள் வந்து அழித்து போடும். மழை நீர் பற்றாமல் போதாமல், தண்ணீர் போதாமல் அவைகள் சரியான விளைச்சலை தராது. அல்லது நன்றாக விளைந்தும் சரியான அறுவடை நேரத்தில் மழை பெய்து அந்த விளைச்சல் வீணாகி தானியங்கள் வீணாகி போகும். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாக செயல்பட்டார். பெருமையுடனும் கர்த்தருக்கு விரோதமான அவருக்கு பிடிக்காத காரியங்கள், அவரை முதலிடமாக வைத்து வாழாமல் மற்ற காரியங்களுக்கு, உலக காரியங்களுக்கும் இச்சைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பின்பு நம்முடைய பெலன் வீணாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் அதிகமாய் உழைப்போம், கஷ்டப்பட்டு பாடுபட்டு நாம் உழைப்போம், ஆனால் அதன் பலன் எதுவுமே நமக்கு கிடைக்காது. இவ்வளவு உழைத்தும் எனக்கு கடனாக இருக்கிறதே, இவ்வளவு சம்பாதித்தும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, வீணாக என் பணம் செலவழிகிறதே, யாரோ எடுத்துக்கொண்டு போகிறார்களே, யாருக்கோ பலன் தருகிறதே, எனக்கு இதில் ஒரு பலனும் இல்லையே என்று நாம் சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். இதுவும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு விரோதமாய் நாம் நடப்பதே. கர்த்தருடைய வசனங்களின்படி நடக்காமல், வேத வாக்கியங்களின்படி, வேத வசனத்தின்படி நடக்காமல் நம் இஷ்டத்திற்கு நாம் வாழ்வதினால் ஏற்படுகிற சூழ்நிலையே இது. இப்படியெல்லாம் செய்வது கர்த்தரை எதிர்ப்பது இப்படியெல்லாம் செய்வது கர்த்தரை எதிர்ப்பதற்கு சமமாக இருக்கிறது. அப்படி நாம் கர்த்தரை எதிர்த்தால் கர்த்தர் 7 மடங்கு தண்டனையை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். முதலில் ஒரு 7 மடங்கு தண்டனையை தருவேன் என்று சொன்னார். அதை கொடுத்தும் அதில் நாம் திருந்தாவிட்டால் பின்பு இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுத்து 7 மடங்கு தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த தண்டனையின் போதாவது நாம் திருந்திவிட வேண்டும். மனம் திரும்புதல் நமக்கு நன்மையை பெற்றுத்தரும். நம் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இருக்கவே கூடாது. எப்பொழுதும் நம் இருதயத்தை உடனே தவறு என்று தெரிந்தால் அதை விட்டுவிட வேண்டும். நான் எனக்கு அது வேண்டும், எனக்கு அது வேண்டும் என்று பாவத்தை பிடித்து கொண்டு இருக்கக்கூடாது. அதை புரிந்து கொண்டு நடந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய பாடுகளிலிருந்தும் விடுதலை பெறலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.